அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாரி இளவழகன் எழுதி இயக்கி நடித்திருக்கும் ஜமா. இந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்ப்போம். திருவண்ணாமலையில் இருக்கும் ஒரு நாடக குழுவை பற்றி, ஒரு கூத்துப்பட்டறை, இந்த தெருக்கூத்து ஆடுவாங்களே அதை பற்றின கதை இது. அந்த தெருக்கூத்தில் ஒரு 10-15 பேர் ட்ரூப்ஸில் இருக்காங்க. அதை வந்து தாண்டவம் அப்படின்றவர் தான் அந்த கூத்து வாத்தியார். அவர் தான் மெயின்டைன் பண்ணி அந்த கூத்தை நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த கூத்தில் வந்து கல்யாணம், இந்த படத்தினுடைய கதாநாயகனும் அந்த கூத்தில் நடிச்சிட்டு இருக்கார். நம்ம கல்யாணத்துக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அர்ஜுன மகாராஜா மாதிரி கத்தி எடுத்துன்னு வீரமாக நடிக்கணும்னு ஆசை. ஆனால் இந்த கூத்துவாத்தியார் தாண்டவம் வந்து அவருக்கு அந்த பொம்பளை கேரக்டர் தான், குந்தி, திரௌபதி இந்த மாதிரி கேரக்டர் தான் கொடுக்குற, ஏய் நட்ரா அப்படின்னு சொல்கிறது. ஆனால் கல்யாணமும் ரொம்ப சாஃப்டான ஆள். அதனால் அவன் வந்து இதுக்கு வாத்தியார் என்ன சொல்கிறாரோ அதே மாதிரி நடிச்சிட்டு வரான். இவன் இப்படியே இந்த பொம்பளை கேரக்டரில் நடித்து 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 அவனுடைய உடம்புல வந்து அந்த நடை, பேசுறது, இந்த டைலாக் உச்சரிக்கிறது, இதெல்லாம் லேடிஸ் மாதிரியே அவனுடைய ஆக்டிவிட்டிலாம் மாறி போயிடுது. அவன் வயசு இருக்கிற பசங்கள்லாம் அவனை என்ன கல்யாணக்கா என்ன கல்யாணக்கா அப்படின்னு கிண்டலாக கூப்பிட ஆரம்பிச்சிடுறானுங்க. நான் அதை பற்றிலாம் கல்யாணம் ஒன்றும் பெருசாக கேர் பண்ணிக்கிறது கிடையாது. ஆனால் கல்யாணத்தினுடைய அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஆசை, கல்யாணத்துக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும் ஒன்று. ரெண்டாவது, நம்ம சாவறதுக்குள்ளே நம்ம புள்ள கூத்துல வந்து அர்ஜுன மகாராஜா மாதிரி கத்தி எடுத்துக்கின்னு நடிக்கணும் அவன் அப்படின்ட்டு அவங்க அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் கல்யாணத்துக்கு என்ன ஆசைன்னா, தாண்டவம் எப்படி இப்போ வந்து ஜமா வச்சு நடத்துகிறாரோ அதே மாதிரி நம்மளும் சொந்தமாக ஒரு கூத்து வாத்தியாராக நம்ம மாறணும், நம்மளும் ஒரு சொந்தமாக ஜமா வச்சுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ தாண்டவம் வச்சு நடத்துறது வந்து கல்யாணத்தினுடைய அப்பா ஆரம்பித்து வச்சது. தாண்டவம் என்ன பண்ணுறான், அவர்கிட்ட வந்து ஏமாற்றி இப்போ வந்து அவன் தான் இப்போ தாண்டவம் தான் இப்போ அது கூத்து வாத்தியாராக இருப்பான். கல்யாணத்துடைய அவங்க அப்பா வந்து இறந்து போயிட்டு இருப்பார். அதனால கல்யாணத்துக்கு நம்ம அப்பா ஆசைப்பட்ட மாதிரி நம்ம ஒரு சொந்தமாக ஜமா ஒன்று வைக்கணும், நம்ம சொந்தமாக கூத்து வாத்தியாராக நம்ம மாறணும் அப்படின்னு கல்யாணத்துக்கு ஆசை. இது நடுவில் தாண்டவத்தினுடைய மக வந்து ஜெகா, அந்த பொண்ணு வந்து நல்லா படிச்சிருக்கா. அவளுக்கும் கல்யாணத்துக்கும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்க.
அப்போ வந்து என்ன ஆனாலும் சரி கல்யாணம் நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறேன். எங்க கல்யாணத்துக்கு என்னென்னா நம்மளை தான் ஊரெல்லாம் கிண்டல் பண்ணுறானுங்க, அப்புறம் இந்த பொண்ணு நல்லா படிச்சிருக்கிறா, இவ எதுக்கு நம்மளை கல்யாணம் பண்ணணும், இவ நல்ல மாப்பிள்ளை யாராவது ஒருத்தர் பார்த்துன்னு போட்டோம் அப்படின்றான். ஆனால் அவன் என்ன சொல்கிறா, அதெல்லாம் கிடையாது, நீ தாண்டா உன்னையா பொம்பளை இல்லை, நீ பொம்பளை மாதிரி இருக்கிற, நீ வந்து இப்போ பொட்டை அப்படின்னு உன்னை, எனக்கு அதில் ஆம்பளைன்னா யார்ரா ஆம்பளை, ஊரை அடித்து ஒலையில போட்டுக்கிறான் அவனாடா ஆம்பளை, ஊருக்காக தன்னுடைய சுகத்தை விட்றான் பாரு அவன் தாண்டா ஆம்பளை, மற்றவங்களுக்காக தன்னை வருத்திக்கிறான் பாரு அவன் தாண்டா ஆம்பளை, நீ தாண்டா எனக்கு ஆம்பளை அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்றான். இப்போ கல்யாணம் வந்து சொந்தமாக கூத்துப்பற்ற ஆரம்பிக்கணும் அப்படின்ற அவனுடைய கனவு நிறைவேறிச்சா, கல்யாணத்தினுடைய அம்மா வந்து அவனுக்கு நல்ல இடத்துல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்களா, கல்யாணத்தினுடைய அம்மா ஆசை நிறைவேறிச்சா, இப்போ கூத்துவாத்தியார் பொண்ணு ஜகா வந்து கல்யாணத்தை கல்யாணம் பண்ணாலா அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. முக்கியமாக இந்த படத்தில் எழுதி இயக்கி நடிச்சிருக்கோம் பாரி இளவழகனை நம்ம பாராட்டாமல் இருக்கவே முடியாது. காரணம் என்னன்னா, ஒரு கூத்துல வந்து பெண் வேடம் இட்டு நடிக்கிறவங்களுடைய மேனரிசம் எப்படி இருக்கும், அவங்களுடைய நட உட பாவனை எப்படி இருக்கும், அவங்க எப்படி பேசுவாங்க அப்படின்றத இந்த முதல் படத்தில் அவர் ஹீரோவாக நடித்து அப்படியே வாழ்ந்து காட்டியிருக்கிறார். நம்ம கண் முன்னே நிறுத்துறார். அப்புறம் அவரை வந்து நம்ம நினச்சே பார்க்க முடியாது, அப்புறம் பொம்பளை மாதிரியே இருப்பார். அவ்வளோ அற்புதமான ஆக்டிங்கு ஒன்று. ரெண்டாவது வந்து தாண்டவம் கூத்துவாத்தியாராக நடிச்சிருக்கோம் சேத்தன். சேத்தன் ஒரு படத்துக்கு வந்து ஒரு ஹீரோ கல்யாணம் அப்படின்னு நினச்சிட்டா அந்த ஹீரோனுடைய வந்து எதிர்த்து நிற்கிற ஒரு பெரிய கேரக்டர் வலுவாக உக்காந்துடுச்சுன்னா இந்த படம் வந்து எந்த அளவுக்கு உட்காரும் அப்படின்றதுக்கு இந்த படம் தான் உதாரணம். அந்த கல்யாணத்தை எதிர்த்து நான் சொல்கிறது தாண்டா நீ செய்யணும் அப்படின்னு சேத்தன் வந்து அந்த அளவுக்கு ஒரு வில்லன் கேரக்டரில் வச்சு அவர் நடிச்சிருக்கிறது. அந்த இதில் ஒவ்வொரு சீனும் சேத்தனை வந்து பிரமாதமாக பண்ணியிருக்கிறார். மூணாவது கல்யாணத்தினுடைய அம்மாவாக நடிச்சிருக்க மணிமேகலை பிரமாதமாக ஆக்டிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்தினுடைய காதலியாக நடிச்சிருக்கோம் அம்மு அபிராமி, அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது கல்யாணத்தினுடைய நண்பனாக வரும் பூனை, இவங்களுடைய சின்ன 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 ஆக்டருங்கெல்லாம் வந்து இந்த படத்தில் அப்படியே வாழ்ந்து காட்டியிருக்காங்க. பிரமாதமான ஆக்டிங் பண்ணியிருக்காங்க. அத்தனை பேர்கிட்ட இருந்தால் இவர் பாரி இளவழகன் இவரே நடிக்கணும், இவரே டைரக்ஷன் பண்ணணும், இந்த அளவுக்கு வேலை வாங்கியிருக்கிறது வந்து உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இதில் இந்த லோ பட்ஜெட் படம் தான் இது. இந்த படத்துக்கு உண்டான கேமரா ஒர்க்கும் எடிட்டிங்கும் நல்ல தரமாகவே கொடுத்துருக்குறாங்க. கடைசியாக இந்த படத்தில் முக்கியமாக சொல்ல வேண்டியது வந்து இந்த படத்தினுடைய மியூசிக். இந்த படத்துக்கு வந்து இளையராஜா மியூசிக் போட்டு கொடுத்துருக்காரு. ஒரு புது டைரக்டரு, புதுசாக நடிக்க வர ஒரு பையன் அப்படின்னு பார்க்காம மனசார இந்த படத்துக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்காரு. அதில் ஒரு சாங் ஒன்று வரும், ரெண்டு பேரும் பாடுற மாதிரி. ஒரு சில இளையராஜா பாட்டு மட்டும்தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம கேட்கும்போது அப்படியே நம்ம மனசுக்குள்ளே போய் அப்படியே உட்காரோம். அந்த தகுதி இளையராஜாவுக்கு மட்டும்தான் உண்டு. இந்த படத்தில் வர அந்த முதல் அந்த பாட்டை கேட்டு பாருங்களேன், அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்கான பாட்டு அது, அருமையாக இருக்கும் அதில். மற்றபடி இந்த படம் வந்து இப்போ வந்து அமேசான் ப்ரைமில் இருக்குது. கண்டிப்பாக அதை பார்க்கணும். நம்ம மற்ற பெரிய பெரிய படம்லாம் இருக்குது, அதை பார்க்குறோமோ இல்லையோ தெரில. இந்த மாதிரி ஒரு கூத்து கலைஞர்களுடைய உண்மையான வாழ்க்கை வரலாறை இப்போல்லாம் இருக்கிறவங்களுக்கு கூத்து இது வரைக்கும் பார்த்தே இருக்க மாட்டாங்க இப்போ இருக்கிற ஆளுங்கள்லாம். ஆனால் அந்த காலத்துலேருந்து அந்த கூத்தை வந்து எடுத்து இது வந்து அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கும் அந்த கலைஞர்கள் வந்து அதை நடத்திக்கிட்டு வராங்க. அப்படியாப்பட்ட ஒரு கதையை வந்து எடுத்து ஒரு படமாக கொடுத்துருக்கிறாரு. இந்த படத்தை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.